இந்த மகான் கடைக்குள் நுழைந்து விட்டார் அப்படின்னு சொன்னால் அந்த கடையில் அன்று அமோகமாக வியாபாரம் நடைபெறுமாம். இந்த மகான் நம் கடைக்கு வரமாட்டார்களா என்று அனைவரும் ஏங்கிக் கொண்டிருப்பார்கள். சிறந்த அம்பிகை உபாசகராக விளங்கிய ஸ்ரீ லக்ஷ்மண சுவாமிகளுடைய சரித்திரத்தை இன்று இறைவனருளால் நாம் தியானிக்கப் போகிறோம். வணக்கம். ஓம் அகத்தீசாய நம. புதுவை வழுதாவூர் சாலையில் உள்ள சண்முகாபுரம் என்ற ஊரில் பரமசிவன் என்பவருக்கு மகனாக பிறந்தவர் ஸ்ரீ லக்ஷ்மண சுவாமிகள். நல்ல உயரம், கருப்பு நிறம், கட்டான தேகம், சுறுசுறுப்பான உடல். திருமண வயது வந்தவுடன் முனியம்மாள் என்ற மங்கை நல்லாளை மணந்து இல்லறத்தை நல்லறமாக நடத்தி வருகிறார். சிறு வயது முதலே அம்பாளின் மேல் ஈடுபாடு கொண்டவர் சுவாமிகள். திருமணமானவுடன் வாழ்க்கையில் கசப்பு ஏற்பட்டு அம்பாளின் பாதங்களை தஞ்சம் புகுந்தார். அவரின் பெற்றோர் அவருக்கு எவ்வளவோ எடுத்துரைத்தும் அவருக்கு இல்லறத்தின் மேல் நாட்டம் கொள்ளவே இல்லை. அம்பாளின் தீவிர பக்தரானார். வீட்டை மறந்து, தாய் தந்தையரை மறந்து, மனைவியையும் மறந்து மீனாட்சிப்பேட்டை அம்பாள் கோவிலே சகலமும் என்றிருந்தார். யாராவது கொண்டு வந்து தரும் உணவை மட்டும் உட்கொண்டு வாழ்ந்தார். சுற்றத்தாரின் தொந்திரவர் தொந்தரவுகளை தாங்க மாட்டாமல் அங்கிருந்து அகன்று மரக்காணம் செல்லும் சாலையில் உள்ள புதுப்பட்டு எனும் ஊரில் உள்ள ஐயனார் கோவிலில் வந்து குடியேறினார். தன் மேலாடையை ஒரு சாக்கு துணி துணியை போற்றிக் கொள்வார். தன் மேலாடையாக அதையே பயன்படுத்திக் கொள்வார். அதனால் அவரை சாக்கு சாமியார் என்றும் அழைத்தார்கள். நாயுடன் பேசுவார், அவராகவே பேசிக்கொள்வார். அம்பாளின் நாமங்களை உச்சரித்துக் கொண்டே இருப்பார். நாயகி, நான்முகி, நாராயணி, கைநிற பஞ்சசாயகி, சாம்பவி, சங்கரி, சாமளை, சாதினச்சு, வாயகி, மாலினி, சூலினி, வராகி என்று நான்மறை சிறு நாமங்கள் செப்புவரே என்று இந்த அபிராமி அந்தாதி வரக்கூடிய நாமங்களைப் போல அவர் இந்த நாமாக்களை சொல்லிக்கொண்டே இருப்பார். யாராவது அவர்கிட்ட காசு கொடுத்தார்கள் அப்படின்னு சொன்னால் அந்த காசை வாங்க மாட்டார். அப்படியே வாங்கினாலும் அந்த ஒரு ரூபா நாணயத்தையோ அந்த ஒரு கா ஒரு ஒரு பைசா நாணயத்தையோ அப்படியே வாங்கி பார்த்துட்டு அவர் அப்படியே அதை தூக்கி வீசிடுவார். காசின் மீது அவருக்கு எந்தவித நாட்டமும் இல்லை. இவர் கடை வீதி வழியாக போவார். அப்போதான் கடைக்காரர்கள் எல்லாம் ஏங்கிக் கொள்வார்கள். அதாவது தங்கக்கை சேஷாத்ரி சுவாமிகளோட சரித்திரத்தில் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா, சேஷாத்ரி சுவாமிகள் எப்படா கடைக்கு வருவார் அப்படின்னு சொல்லி எல்லாருமே காத்து கொண்டிருப்பார்கள். அது போலவே இந்த மகான் எப்பொழுது வருவார் அப்படின்னு எல்லாரும் ஆவலுடனே இருக்கிறார்கள். ஒரு கடைக்குள்ளே வருவார். கடைக்குள்ளே போனதுக்கப்புறமா அந்த கல்லாவில் பார்ப்பார். கல்லாவில் ஒரே ஒரு காசை மட்டும் இருந்தது அப்படின்னு சொன்னால் அந்த காசை எடுத்து தெருவில் வீசி எரிஞ்சிடுவார். அப்படி வீசி எரிஞ்சிட்டார் அப்படின்னு சொன்னால் அன்னைக்கு அன்னைக்கு வியாபாரம் அமோகமாக நடக்கும். அவர்களுக்கு செல்வ செழிப்பு பரிபூர்ணமாக கிடைக்கும். மகாலட்சுமி கடாட்சம் நிறைஞ்சிடும் சாமி சாமிகள் வந்துட்டார் அப்படின்னு சொன்னால். அம்பிகை உபாசகர் தன்னிலையை மறந்தவர். அதனால அவர் அப்படி செய்வார் அப்படிங்கிறதுக்காக எல்லாருமே காத்து கொண்டிருப்பார்கள். பக்தர்களோட குறையை வந்து கூர்ந்து கேட்பார். அதற்கு பரிகாரம் என்ன அப்படிங்கிறதையும் சொல்லுவார். அப்படி அவர் சொல்றக்கூடிய என்ன சொல்றாரோ அப்படியே அதுபடி நடந்து கொண்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த குறை கண்டிப்பாக விலகுவதை பல பேர் அப்படி அனுபவித்திருக்கிறார்கள்.
சுவாமிகள் அம்பிகையை தீரா தீராத பக்தி கொண்ட அம்பிகையை வழிபாட்டு கொண்டிருந்த காரணத்தினால் அவருக்கு என்ன சொன்னாலும் வாக்கு அப்படியே பலித்தமாகும். அதனால இவரை வந்து எப்படி பார்த்தார்கள் அப்படின்னால் சாட்சாத் அம்பிகையின் அவதாரமாகவே தான் இந்த மகானை எல்லாரும் கருதுகிறார்கள். அவர் அம்பாள் கோவிலில் கொஞ்ச நாள் இருந்தார்னு பார்த்தோம் இல்லையா? அங்கிருந்து அகன்றுறார். அகன்று ஒரு ஐயனார் கோவிலுக்கு போக ஆரம்பிக்கிறார். ஐயனார் கோவிலில் சுவாமிகள் பற்றி எல்லாருக்கும் தெரிய வருது. இரவு வேளையில் திடீர்னு பக்தர்கள் யாராவது விழித்து கொண்டு பார்த்தால் சுவாமிகளுடைய தலை தனியாக இருக்கும், கால் தனியாக இருக்கும், கை தனியாக இருக்கும். நவகண்ட யோகம் சுவாமிகள் பயிற்சி பண்ணுவார். அடுத்த நாள் கார்த்தால பார்த்தா சுவாமிகள் ரொம்பவும் சாதாரணமாகவே திரிந்து கொண்டிருப்பாராம். அவர் பஸ் போகக்கூடிய பாதையிலெல்லாம் திடீர் திடீர்னு வந்து உட்கார்ந்து கொள்வாராம். அதாவது அங்கே வெயில் சுட்டெரித்து கொண்டிருக்கும், அங்கெல்லாம் எப்படி நிற்கக்கூட முடியாது, அந்த இடத்துல அப்படியே உட்கார்ந்துப்பாராம். அதே மாதிரி கடும் மழை பெய்தாலும் சுவாமிகளுக்கு எந்தவித பாதிப்பும் வராதாம். சுவாமிகள் பல பல பக்தர்களுடைய குறைகள் எல்லாத்தையும் தீர்த்திருக்கார். இந்த மகானுடைய ஜீவசமாதி எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னால் புதுவைக்கு அருகையில் இருக்கு. புது புதுவைக்கு அருகே பதினாறு கிலோமீட்டர்ல இருக்கக்கூடியதான் இந்த சமாதி. இப்போ நம்ம சென்னையிலேருந்து போகிறோம் அப்படின்னு சொன்னால் கீழ்ப்புதுப்பட்டு அப்படிங்கிற பேருந்து நிலையத்தில் இறங்கணும். இறங்கி அங்கிருந்து கொஞ்ச தூரத்திலேயே நட நடந்து சென்றோம் அப்படின்னு சொன்னாலே அந்த மகானுடைய ஜீவசமாதியை நம்மளால் அடைய முடியும். இல்லை அப்படின்னு சொன்னோம்னா புதுச்சேரி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து போகிறோம்னா அந்த பிஐஎம்எஸ் ஹாஸ்பிட்டல் அதுக்கு போகக்கூடிய பேருந்தில் ஏறி கணபதி செட்டிக்குளம் அப்படிங்கிற பேருந்து நிலையத்தில் இறங்கணும். அங்கிருந்து ஒரு ஷேர் ஆட்டோ எடுத்திருந்தாலும் இந்த மகானுடைய ஜீவசமாதிக்கு போகலாம். சரி, இந்த மகானுடைய ஜீவசமாதியில் ஒரு ரொம்ப பெரிய அதிசயம் இருக்குது. அது என்ன அதிசயம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மகானுடைய அந்த திருமேனி இருக்கு இல்லையா, அதை நம்மால் தரிசிக்க முடியும். இந்த மரத்துக்கு பக்கத்தில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த மகானோட திருமேனி அதுவாகவே அதற்குள்ள படர்ந்திருக்கிறதை நம்மளால் பார்க்க முடியும். இது எப்படி சாத்தியமானது, எப்படி நமக்கு அந்த மாதிரி ஒரு உருவில் இந்த மகான் காட்சி கொடுக்கிறார், அவரோட ஸ்தூல சரீரத்தை மறைத்தாலும் கூட சூஷ்ம சரீரத்தை எப்படி வெளிப்படுத்தியிருக்கிறார், அதை ஒரு செடி உருவில் எப்படி வெளி வெளிப்படுத்துகிறார் அப்படிங்கிறதெல்லாம் இங்கு சென்றோம்னா நமக்கு நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய பாக்கியமாக இருக்கும். அதனால இது ஒரு ரொம்பவும் விசேஷமான ஜீவசமாதி. வாழ்க்கையில் நமக்கு எப்பேற்பட்ட கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டத்திலிருந்து நம்மை நிச்சயமாக விடுவிப்பார். அதனால் இந்த அந்த எவ்வளோ பெரிய சூடாக இருந்தாலும் வெயிலாக இருந்தாலும் அவர் நடுவில் வந்து உட்காந்துப்பார். ஏன்னால் அந்த பேருந்துக்கு ஏதாவது ஒரு விபத்தாயிட போகிறதோ இல்லை அங்கே இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு கெடுதல் வரப்போறதாக இருந்திருக்கலாம். அதை தடுத்து நிற்பதற்காகவே இவர் வழியில் வந்து உட்கார்ந்து கொண்டிருந்திருக்கலாம். இது பக்தர்களுக்கு புரியக்கூடிய விஷயமாக இருக்காது. அந்த மகான் என்ன மனசில் நினைக்கிறாருங்கிறது அந்த மகானுக்கு மட்டும்தான் தெரியும் இல்லையா? புதுவை பக்கத்தில் பார்த்தோம்னால் அற்புதமான மகான்களின் சமாதி பல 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 உண்டு. புதுவை அன்னை அரவிந்தர் சமாதி, மகான் படே சாஹிப் சமாதி போன்று பல பல அற்புதங்களை நிகழ்த்தி காட்டக்கூடிய பல ஜீவசமாதிகள் புதுவையில் இருக்குது. மரக்காணத்திலிருந்து நம்ம போயின்னு இருக்கும்பொழுது பாரிஜாத கண்ணன் அப்படிங்கிற ஒரு மகானோட ஜீவசமாதி இருக்குது. சாலையோரமே நம்மளால் பார்க்க முடியும் அவரோட கோவிலை. கோவில் அது ஜீவசமாதி இல்லை, அங்கே அவரோட சாநித்தியம் பிரத்யட்சமாக இருக்குது.
புதுவையிலையும் சரி வில்லியனூர்லேயும் சரி நிறைய மகான்களோட ஜீவசமாதி, ராமபரதேசி சுவாமிகள் அந்த மாதிரி எல்லாம் மகான்கள் எல்லாம் அங்கு இன்றைக்கும் அனுகிரகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ரொம்ப புண்ணியமான பூமி புதுவை அப்படிங்கிறது. மணக்குள விநாயகரில் ப பார்த்தோம்னா தொல்லைக்காது சித்தரோட தரிசனம் நமக்கு கிடைக்கும். புதுவையில் கிட்டத்தட்ட எந்த தெருவில் போனோம்னு சொன்னாலுமே கூட நமக்கு ஒரு சித்தரோட தரிசனம் கிடைக்கிறது கண்கூடு. கருவடி குப்பம் அப்படிங்கிற இடத்துல தான் சிதானந்த சுவாமிகள் இருக்கார். அங்கே தான் பாரதியாரின் குயில் தோப்பு இருந்தது. சிதானந்த சுவாமிகள் தான் புதுவையுடைய எல்லா சித்தர்களும் தலைமைப்பீடமாக கருதப்பட்டு பூஜிக்கப்பட்டு வருகிறார் சிதானந்தர். அங்கே நடந்த ஒரு அற்புதத்தை கூட, ஒரு குழந்தையோட வாழ்க்கையில் எப்படி ஒரு அற்புதம் நடந்தது அப்படிங்கிறத ஒரு அம்மா நமக்கு பகிர்ந்ததை கூட நம்ம இந்த சேனலில் போட்டிருக்கோம். அதனால் புதுவை அப்படிங்கிற புண்ணியமான பூமியில் இந்த லக்ஷ்மண சுவாமிகளுடைய ஜீவசமாதி அமைஞ்சிருக்கு. இதில் போய் நம்ம பார்த்து தரிசனம் பண்ணி தியானம் செய்தோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய மனக்குறை எல்லாம் கண்டிப்பாக இந்த சுவாமிகள் போக்கிடுவார். அவருக்கு சாக்கு சாமியார் அப்படின்னு பேர். சரி, அவரோட கோவிலுக்கு போகாமல் இருக்கிறதுக்கு நம்ம சாக்கு பார்க்கக்கூடாது. நமக்கு நல்லது நடக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஏதாவது ஒரு சாக்கு கண்டுபிடிச்சு இந்த புதுவை நோக்கி நாம் படையெடுத்தோம் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக இறைவன் நமக்கு அருளாசி கண்டிப்பாக புரிவார் அப்படிங்கிற பரிபூர்ண நம்பிக்கையை நாம் வைத்து கொள்ள வேண்டும். அம்பிகை உபாசகர் அப்படின்னு பார்க்குறோம். அம்பிகை உபாசகர்னு நம்ம நமக்கு சொன்னால் சிங்கம்புணரி முத்துவடுகநாதர் சுவாமிகளும் நமக்கு ஞாபகம் வரும். முத்துவடுகநாதர் சித்தரும் பெரிய சக்தி உபாசகர் தான். அவருக்கு வாராகி அன்னையே வருவாள். அம்பாள் வந்து அவரோட கையிலிருந்தே அந்த இரவு உணவு வாங்கிப்பா, நைவேத்தியத்தை வாங்கிட்டு பிரத்யட்சமாக வாங்கிட்டு போவாளாம். நம்ம அவரை பார்த்துருக்கோம். பாஸ்கர் ராய சுவாமிகள் பார்த்துருக்கோம். அது போலவே லக்ஷ்மண Lakshmana Siddhar சுவாமிகள் இப்பேற்பட்ட சக்தி உபாசகர். அவர் வாழ்க்கையில் நமக்கு எல்லா வித மங்களங்களையும் அள்ளித்தர வேண்டும் அப்படின்னு வேண்டி கேட்டுக்கொண்டு அவருடைய சமாதிக்கு அனைவரும் சென்று அவரோட அருளுக்கு பாத்திரமாக வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கொண்டு இப்பொழுது பேசப்பட்ட வார்த்தைகள் அனைத்தையும் அம்பிகை அங்காள பரமேஸ்வரியின் பாதங்களில் சமர்ப்பணமாக வைத்து இந்த உரையை நிறைவு செய்கிறோம். ஓம் நமோ வெங்கடேசாய.